ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எல்லாம் மூஞ்சியை காட்டுறது தான் அந்த ராஜசேகருக்கு வேலை. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே தப்பு, தான் தான் சரின்னு யோசிப்பான். அவன் கூட இருக்கவங்க ஏதாவது ஸ்மார்ட்டா பண்ண ட்ரை பண்ணாலே உடனே அட்வைஸை தூக்கிட்டு வந்துருவான். என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப மேலாளர் கால் பண்ணிட்டு, தம்பி வாங்க மேனேஜர் அப்ளிகேஷன் பார்த்தேன் அப்படின்னு கூப்பிட உடனே சந்தோஷத்துல இனிமே நீங்க தான் கிளீனிங் ஹெட்டா இருக்க போறீங்க அப்படின்னு அசிஸ்டன்ட்ட சொல்லிட்டு போயிருப்பான். ஆனா போன அப்புறம் தான் ரெஸ்யூமை வச்சு நாலு கேள்வி கேட்பாங்க. எத்தனை லாங்குவேஜ் தெரியும்னு போட்டிருக்க, ஏதாவது லாங்குவேஜ்ல பேசி காட்டு, உனக்கு பிடிச்ச புக் என்ன ஹாபில போட்டிருக்கேன்னு கேட்க இது எதுக்குமே பதில் தரல ராஜசேகருக்கு. கடுப்பாயிட்டு எந்திரிச்சு வந்துடுறான். எப்பயும் போல அசிஸ்டன்ட் அண்ணே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்லும் பொழுது எனக்கு தெரியும் நான் தான் கிளீனிங் ஹெட், வாய மூடிட்டு போனா இன்சல்ட் பண்ணிடுற. வீட்லயுமே அம்மா ஏதாவது கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன ஏதுன்னு கேட்டாலுமே அம்மா கூடயும் சண்டை தான் வலிச்சிட்டு இருக்கான். அடுத்தவங்களுக்கே ஹெல்ப் பண்ணாத ஒரு செல்ஃபிஷ் சைக்கோவா தான் இருப்பான். நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட சரக்கு அடிக்கிறதுக்கு வெளியில போகும்போது விஜயோட அப்பாவை வீட்டுல விடுறதுக்காக மாமா பைக்ல அனுப்பி விடுவாரு. இதுல என்ன பிரச்சனை தெரியுமா, பாதியிலேயே இறக்கி விட்டு நடந்து போங்கன்னு சொல்லிடுவான். ஆனாலும் அந்த மனுஷன் பெருந்தன்மையா பத்திரிக்கையை கொடுத்திருப்பாரு. இவன் டிராப் பண்ணியிருந்தா அவர் இறந்திருக்க மாட்டார்ல, வயசானவர்னு கூட பார்க்காம பாதியில விட்டுட்டு இவன் சரக்கு அடிச்சுட்டு புலம்பிட்டு இருக்கான் வேலை லைஃப்பை பத்தி. அப்பதான் மாமா தனியா ரோட்ல அழுதுட்டு இருக்கிறத பார்த்து என்னாச்சு மாமா அப்படின்னு ராஜசேகர் வருவானா. கடைசியில அவர் இறந்தது தெரிஞ்சிச்சு, விட்டுட்டு ஏடான்னு புலம்புனோடனே ஃபோன் பண்ணி அவங்க பையன்கிட்ட உண்மையை சொல்லணும்னு போலீஸ்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. விஜய ஃபோன் பண்ணி இறந்து போனதை சொல்றான். கொஞ்சமா குற்ற உணர்ச்சி இவனுக்கும் கவுதா. உடனே அடுத்த நாளே துக்க வீட்டுக்கு போயிருக்கான். ஐஸ் போட்டிக்காரன் கூட சண்டை போட கடைசியில விஜயோட ஃப்ரெண்டு தான் சமாதானப்படுத்துறான். திட்டு திட்டுன்னு வேற திட்டிறானா. ஆனா இவனுக்கு கோவமே வரல, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்து அழுதுகிட்டே வேற இருக்கானா. இதை பார்த்த விஜயோட ஃப்ரெண்டு மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட பேச வைக்க அண்ணன் மாதிரி இருந்து உதவி பண்ணிருக்கீங்க நன்றின்னு சொல்றது மட்டும் இல்லாம கட்டி பிடிச்சுக்கிறான். உண்மையை சொல்ல ட்ரை பண்ணவனால ஒண்ணுமே பேச முடியாம போயிருது. எதுனால நான் இருக்கேன்னு விஜய் தெம்பா பேசியிருப்பானா. அப்பதான் அவனுக்கு உரைக்குது. பக்கத்து வீட்டுக்கார பையனை கூப்பிட்டு இனிமே குடிக்காதன்னு கண்ணத்துல அரைஞ்சு ரெசியூமை வாங்கிட்டான். தான் ஃப்ரெண்டு கிட்ட விஜய் அப்பா இறந்ததை பத்தி உண்மையை சொல்லுவான். அதே மாதிரி அவன் வேலையை பர்ஃபெக்டா பாக்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது.